ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு நந்தன வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேச ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய பயிற்சி jothidam கூறும் நல்லுலகத்தில் ரொம்பவே உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த குரு பகவானுடைய பயிற்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல மிதுன ராசிக்கு குரு பகவான் 7க்கு உண்டானவர், 10க்கு உண்டானவர். 10ஆம் பாவாதிபதி குரு பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. பட் 7ஆம் பாவாதிபதி குரு பாதகாதிபதி. பாதகாதிபதினா சரலக்னமாக வந்தால் அல்லது சர ராசியாக வந்தால் அவங்களுக்கு மூத்தவங்க சரியாக அமைய மாட்டாங்க. மேஷம் சரம், சிம்மம் சரம், அந்த மாதிரி சர ராசி வந்தவங்களுக்கு மூத்தவங்க சரியாக அமைய மாட்டாங்க. ஸ்திர ராசி வந்தவங்களுக்கு தகப்பனாருடைய ஸ்தானம் சரியாக அமையாது. ஸ்திர ராசி லக்னமாவோ ராசியாவோ வந்தால். உபய ராசி லக்னமாவோ ராசியாவோ வந்தால் அவங்களுக்கு மனைவி ஸ்தானம் கரெக்டாக அமையாது. இப்போ இங்கே Mithunam அப்படிங்கிறது உபய ராசி. இந்த மிதுன ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது மனைவி ஸ்தானம். அந்த மனைவி ஸ்தானாதிபதி குரு பகவான். அப்படியான இந்த குரு பகவான் மிதுன ராசியாவோ லக்னமாவோ வந்தவங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்று தனிச்சு நின்னா நிச்சயமாக 2 தாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான jathagam. ஒரு கல்யாணம் பண்ணால் இன்னொரு கல்யாணம் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறாங்க பாருங்க, அது மாதிரி ஆகிப்போயிடும். இல்லையே குரு தானே, குரு முழு சுவர் தானே, ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறாரே, நான் எல்லாம் சரி, சர்க்கரை தான். ஆனால் வயிறு நம்ப சர்க்கரையை சாப்பிட முடியாது, அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது ஒரு நவரசங்களில் வேறு ஏதாவது ஒரு சுவை இருந்தால் இனிப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்லாம். வெறும் இனிப்பாக எவ்வளோ நேரம் சாப்பிட்ருவீங்க? அப்போது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த வகையில் மிதுன லக்னத்துக்கு அல்லது மிதுன ராசிக்கு 7ல் குரு பகவான் ஆட்சி ஆயினுன்னா நிச்சயமாக குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போயிடும். இப்போ அந்த குரு பகவான் 12ஆம் பாவத்தில் மறைஞ்சு போயிடுறாரு. ஆக இந்த குரு வலுவாகிறாருங்கிற பட்சத்தில் அந்த லக்னத்தை பாதிக்குது, ராசியை பாதிக்குதுன்னா அப்போ அது வலு இல்லாமல் பவர்லெஸ்ஸாக போய் ஒரு இடத்துல ஓடி ஒழியுதுங்கிற பட்சத்தில் அப்போ நல்ல பலன் தானே செஞ்சாகணும்.
இன்மையுற்றிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும்மா. 12ஆம் இடத்துல குரு வந்து நின்னப்ப ராவணன் வந்து முடி துறந்து போனார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வாஸ்தவம் தான். 12ல் குரு வந்து நின்னப்பன்னா அது எல்லா ராசிக்கும் பொருந்தும். ஆனால் மிதுன ராசிக்கெல்லாம் பொருந்தாது. என்ன காரணம்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு பாதகாதிபதியான குரு மறையிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்றானே. அதனால் குரு பகவானுடைய பயிற்சி நல்ல பயிற்சி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். சரி, இந்த குரு வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அவர் உட்காந்துருக்கிற இடத்த விடுங்க, அது 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். குரு எப்போவுமே உட்காந்துருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் ரொம்பவே வளர்ச்சி அடையும். இப்போ இந்த மிதுன லக்னத்துக்கு 4வது வீட்டை குரு பார்க்குறார். 4வது வீட்டை குரு பார்த்தாருன்னா 4ஆம் இடம்ங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார் உடல் நலம், தன்னுடைய உடல் நலம், இது எல்லாமே 4ஆம் இடத்தை குறிக்கும். மிதுன ராசிக்காரங்க வயசானவங்க யாராவது ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ உடல் நலம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில் இருக்கிறவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா படிப்பு பிரமாதமாக வரும். வித்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4வது வீட்டை குரு பார்க்குறார். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஜாதகத்தில் புதன் பலவானாக நிற்கணும். வாக்கின குடையகோளும் வசைந்தனர் கோடும் கூடி வாக்கினில் இருக்க நோக்க வரும் வித்தை செல்வம் உண்டுன்றான். அது மாதிரி ஒரு யோகபாக்கியமான ஜாதகமாக பிறந்திருந்தாங்கன்னா இந்த குரு பகவானுடைய பயிற்சியும் சாதகமாக வர்றதுங்கிறதுனால படிப்பில் சும்மா பிச்சு எடுத்துருவான். அதே மாதிரி உயர்கல்வியை நோக்கி போகிறவங்களுக்கு வந்து கல்வியில் வந்து இடம் கிடைக்காம இருந்திருந்திருக்கும், பொருளாதாரத்தினால கல்வி தடைப்பட்டு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாமே வந்து மாறுபாடு அடையணுன்ற மாதிரியான ஒரு நேரமாக இந்த நடப்பு பீரியடை சொல்லுது, இந்த குரு பயிற்சியை சொல்லுது. 4ஆம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால தாயார் கூட கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைஞ்சு போயிடும். தாய் வழி சொந்த பந்தத்தில் பகை இருந்துச்சுன்னா அதெல்லாம் தேடி வருவாங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடம்ங்கிறது வீடை குறிக்கக்கூடிய இடமும் கூட. வீடு கட்டணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஏற்கனவே வந்து ஆரம்பிச்சிருக்கணும். சப்போஸ் வந்து அந்த ஆரம்பிக்கிறது லேட்டானாலும் இப்போ அந்த வேலைகள்லாம் நடக்கும். அது இல்லாமல் இடம் வாங்குறதுக்கான அமைப்பு, சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு, காரு வண்டி வாகன வசதிகள் வாங்குறதுக்கான அமைப்பு, இதெல்லாம் வந்து 4ஆம் இடத்தை பார்க்குறதுனால விரிவாக சொல்லலாம். இதே குரு பகவான் வந்து தனது 7ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த எதிர்ப்புகள்ங்கிறது வந்து அழியும் 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால. நீண்ட நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் உடம்பு சுகவீனமாக இருக்கிறது சுகமாகும். 6ஆம் இடம்ங்கிறது வந்து வயிறுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளில் பிரச்சனைகளில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் தீரும். சீரண கோளாறுகளில் இருந்தாங்கன்னா.
அதே மாதிரி 6ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து அதனால் 6ஆம் இடத்தை குருவாக்குறதுங்கிறதுனால உத்தியோகஸ்தானம், அதாவது வேலை வெட்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்கும். அதுவும் அரசாங்க வேலைக்கான அமைப்பு அவங்க ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கும். இந்த டைமில் 10ல் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது உத்தமர் குருவும் செவ்வாய் உயர்குண வெள்ளியானோர் தக்கனர் கேந்திரத்தில் தனித்துமே இருப்பராகில் மிக்கதோர் புகழினோடே மேனிலை பதவி பெற்று சிக்கலே இன்றி வாழ்வில் சிறப்பராம் அரசினாலே அப்படின்னு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த பீரியடில் கிடைக்கும். சுக்கிரன் 10ல் வாழ சூரியன் சுகித்து நிற்க தக்கதோர் மந்தன் நோக்க தரணிகள் உதித்தோரெல்லாம் மிக்க புகழுடையார் என்னும் மேனிலை அடையா போதும் சிக்கலின் அரசு தம்கீழ் செய்தொழில் புரிவராமென அரசாங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இந்த பீரியடில் கிடச்சிரும். எதில் அமைப்பு இருந்ததுன்னா பிறந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு வேணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி வந்து அரசு துறையில் வேலை வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி 6ஆம் இடம்ங்கிறது உத்தியோகஸ்தானம், அதுவும் தொலைதூரத்துக்கு போகணும், கடலை கடந்து போகிறதுக்கான யோகமெல்லாம் உண்டு சிலருக்கு. கல்வி நல்லபடியாக வரும், படிச்சுட்டு இருக்கிறதுக்கு வேலையெல்லாம் கிடச்சிரும். அதே மாதிரி கடல் கடந்து போகிற அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ 6ஆம் இடம்ங்கிறது வந்து அருமையான இடத்த இந்த குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். அதே இது 9ஆம் பார்வையாக அவர் பார்க்குறது அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8வது வீட்டை. ஃபஸ்ட்டு கடன் குறைஞ்சிருமுங்க. 8ஆம் இடம்ங்கிறது கடன், அவமானம், சத்ரு, ரோகம், அதே மாதிரி வந்து பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஸ்தானம். இந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுவாங்க. கேஸ் பிரச்சனையில் முட்டி மோதிட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தீர்வாகும். கோர்ட்டுக்கு வெளியிலேயே தீர்வாகும். இன்னும் சொல்லணும்னா நீண்ட நாள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய பணம் வந்து சேரணுன்ற மாதிரியான அமைப்பு. ஆனால் வர வர காலி ஆகிட்டே இருக்கும். அதுலேயும் கவனமாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா மிதுனத்துக்கு 12வது பாவத்தில் வந்து நிற்கிறார் குரு. ஏன்னா ஏற்கனவே நிறையா கமிட்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. இங்கிட்ட ஃப்ளோ ஆக ஆக இங்கிட்ட அப்படியே ஃபில்லப் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நிறையா பள்ளம்லாம் தோண்டி வச்சுருந்துருப்பீங்க, அதெல்லாம் ஃபில்லப் ஆகிட்டே வரும். அது இல்லாமல் கடன்லாம் இல்லைப்பா நீ சொல்கிற மாதிரிலாம் அப்படின்னாக்கா கடன் ஆயிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கு தான் சொத்து வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கடன் ஆகிட்டு போகுது தன்னை போல். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த ஜாதகத்தில் வலுவாக பேசலாம்னு இருக்குது. அப்போ இந்த சிம்மராசிக்கு குரு பயிற்சி வந்து யோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மிதுன ராசிக்கும் குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது வந்து யோகத்தை தான் செய்யும். 12ல் வந்து நிற்கிறதுங்கிறது இன்மையுற்றிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும் அப்படிமா. தவறாக போகிறவனுக்கு நிச்சயமாக அழிவான பாதை உண்டு இந்த டைமில். நேர்மையான வழியில் போகிறவங்களுக்கு யாருக்குமே வந்து சேதாரம் வர்றதா இல்லை.
இன்மையுற்றிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும் அப்படிமா. 12ஆம் இடத்துல குரு வந்து நின்னப்ப ராவணன் வந்து முடி துறந்து போனான்னு சொல்லுதே தவிர, ராமனும் தான் பட்டாபிஷேகத்தை விட்டுட்டு போனார். தான் பட்டாபிஷேகம் நடக்க வேண்டியதில் வந்து அன்றலர்ந்த செந்தாமரை மலர் போல விட்டுட்டு பின்னால் இருக்கிறவனுக்கு பட்டம் சூடுங்கப்பான்னு சொல்லிட்டு வீட்டுக்காரம்மா கூப்பிட்டு வெளியேறி போயிட்டார் காட்டுக்குன்னு படிச்சிருக்கோம் இல்லையா. அதுக்கப்புறம் 14 வருஷம் கழிச்சு தானே அவர் ஆட்சிக்கே வர்றாரு. அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த இருவரும் கவரி வீச விரைசரி கமலந்தாள் சேர் வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலின்னு பட்டாபிஷேகம் வர்றது 14 வருஷம் கழிச்சு. அப்போ அந்த 12ஆம் இடத்துல குரு வந்தப்போ தான் ராமர் வந்து விட்டுட்டு போனார்னு சொல்லலை, ராவணன் விட்டுட்டு போனான்னு தான் சொல்லி வச்சிருக்கான். அப்போ நேர்மையான வழியில் போகிறவரை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நேர்மைக்கு புறம்பாக போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நிச்சயமாக அந்த டைமில் அடி வாங்கிரும். அப்போ அந்த 2ஆம் நம்பர் பிஸ்னஸ் அப்படிம்பாங்க, அல்லது குறுக்கு வழியில் போகிறவங்களா இருந்தாங்கனாக்கா அவங்க மட்டும் ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைம் இந்த டைம். மற்றபடி எல்லாத்துக்கும் கெடுதல் பண்ணிடாது. ஒரு கிரகம் வந்து 12ஆம் இடத்துல வந்து அதுவும் குரு வந்து நின்றுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுத்திடும், இருக்கிற பதவி போயிடும், கௌரவம் போயிடும், சொத்து சோகம் போயிடும், வீடு வாசம் போயிடும், சட்டிவானை தூக்குவீங்க, இப்படின்னும் பலன்லாம் எழுதுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் குரு இருந்தது. ரிஷபராசிக்காரங்கெல்லாம் என்ன ரோட்லையா நின்னாங்க? இல்லையே, நல்லா தானே இருக்காங்க. சிரமப்பட்டிருந்திருக்கலாம். அது வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஒரு சில சிரமங்கள் இருந்திருக்கும், எல்லாத்துக்கும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கும் அது லாபாதிபதியானவர், அதனால் பெருசாக ஒன்றும் கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டார். இங்கே மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து 12ல் வர்றது தப்புன்னு எல்லா ராசிக்கும் சொல்லலாம். ஆனால் மிதுனத்துக்கு அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை. 12ல் வர்ற குரு வந்து யோகத்தை தான் செய்வார், கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போ திட்டமிட்ட வாழ்க்கையாக வச்சுக்கோங்க. செலவினங்களை டெய்லியும் எழுதி வைங்க. ஆனாலும் உங்களால் குறைக்கிறதுங்கிறது முடியாது. பட் நல்ல செலவுகள் தான் வரும், சுப செலவுகள் நிறையா நடக்கும். கல்யாண வயசில் பிள்ளைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த திருமண பாவத்துக்கான அமைப்பெல்லாம் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைம் இந்த குரு பகவானுடைய பயிற்சி. இந்த குரு வந்து அந்த வகையில் யோகத்தை செய்யக்கூடிய குரு பகவான், தனகாரகனான குரு பகவான். அவர் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது வந்து 12ல் போய் நிற்கிறதுங்கிறதுனால நகை நட்டு வாங்குவாங்க, சொத்து சுகம் வாங்குவாங்க, கல்யாண செலவுகள் வந்து போகும், வீடு வாகனம் வாங்குகிற செலவுகள் வந்து போகும், வீடு கட்டுற செலவுகள் வந்து போகும். இதுக்காக கடன்பட வேண்டியதெல்லாம் ஏற்படும். மற்றபடி வந்து பாதகமாக எதுவும் நடக்காது. இன்னும் சொல்லணும்னா முடியாமல் படுத்திருக்கவங்க கூட எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. நீண்ட நாள் அடபடாத கடன்லாம் அடபட்டு போகும். பழையன கழிதலும் புதிய நகது புகுதலும் புதுவதென்று உலகத்தை இயற்கையினார் கணியன் பூங்குன்றனார். அது மாதிரி பழசெல்லாம் பிடுங்கிட்டு போயிடும், புதுசாக கொஞ்சம் கடன்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இதில் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த மிதுன ராசிக்கு இந்த Guru பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து 12ஆம் இடமாக இருந்தாலும் சிறப்பான நல்ல palankal நிறைய செய்யும். அதை மேலும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு ஆலங்குடிக்காவது திருச்செந்தூருக்காவது போய் வந்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க தாய்நாடு திரும்பி வர்றதுக்கான நேரங்காலம் உண்டு. தாய்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பெல்லாம் உண்டு. அதுவும் உத்தியோகத்தின் நிமித்தம் தொழிலின் நிமித்தம் ஃபேவரபுளான நல்ல சேஞ்செல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ நிறைய பாசிட்டிவான palankal நடக்கும். நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டீங்கன்னா மேலும் நல்ல palankal உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு மட்டும் கும்பிடாமல் எல்லோருக்காகவும் சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. அதாவது நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரையல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன மாதிரி எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி எல்லாருக்கும் சேர்ந்து நீங்களும் பகவானை வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். அப்போ மிதுன ராசிக்காரங்கள் வந்து ஆள் போல் தழை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன்.